பக்தி என்பது ஒன்பது விதமான பக்தி இருக்குது. அந்த ஒன்பது விதமான பக்தியை வந்து ஒரு கோவிலுக்கு போய் அது மூலியமாக நிறையா செய்கிற விதமும் இருக்குது. அதே இது கோயிலுக்கு போக முடியாதவங்களுக்கு ஒரு பக்தியும் இருக்குது. அதில் கோவிலுக்கு போய் வருவது ஒரு வித பக்தி, இல்லையா வீட்டிலையே நம்ம கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் தியானம் மூலியமாக செய்வதும் அதுவும் பக்தி தான். இல்லை அதை விட பெரிய பக்தி என்னன்னா, யார் மனமுருகி பாடி இறைவனை நினைத்து ஒன்றாக கலப்பது போல பாடி உருகி பாடினா அதை விட உயர்ந்த பக்தி வேற எதுவுமே கிடையாது. அதனால் பாடல் மூலியமாக பக்தி செய்வோம். இந்த கலிகாலத்துக்கு இதுதான் உண்மையான.